அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு எல்லாருமே எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற லயன் கேட் போர்ட்டல் ஓப்பன் ஆகுதுங்க. வருகின்ற ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமையில் இந்த அற்புதமான ஒரு மேஜிக் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க போகுது. நம்ம வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் நமக்கு இது நடக்கணும், இது ஆசைகள் இருக்குது அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்கும் பார்த்துங்க. நமக்கு, நம்முடைய குழந்தைகளுக்கு, கணவருக்கு, குடும்பத்துக்கு அப்படி தனிப்பட்ட முறையில் எந்த ஆசைகள், கனவுகள், விருப்பங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த எட்டாம் தேதி வரக்கூடிய இந்த ஒரு நாளை நீங்கள் தவறவே விடாதீங்க. இந்த நாளை பிரபஞ்சத்துக்கிட்ட, இந்த யூனிவர்ஸ் கிட்ட நம்ம சொல்லுகின்ற மெத்தடில் நீங்கள் உங்களுடைய ஆசைகளை சொன்னாலே போதும், கண்டிப்பாக எல்லா ஆசைகளும் நிச்சயமாக நம் நமக்கு நடக்கும். ஏன்னா இந்த இருக்கிறதுலே வந்து மேனிஃபெஸ்டேஷன் மெத்தட்லேயே இந்த லயன் கேட் போர்ட்டலுங்கிறது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். தேதி எட்டு, மாதமும் எட்டு, நம்ம செய்ய போகின்ற அந்த நேரமும் எட்டு மணி. அப்படி இருக்கிறப்ப நமக்கு வந்து இது வந்து ஒரு பெரிய ஒரு மிராக்கிள்ஸ் நம்முடைய வாழ்க்கையில். நம்ம ஒரு அடுத்த கட்ட ஒரு லெவலுக்கு, நம்ம அடுத்த கட்ட ஒரு முன்னேற்றத்துக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உட்காந்து யோசிச்சுட்ருக்கோம் அப்படிங்கிறவங்க, இல்லை வாழ்க்கையில் சாதிக்க போகிறோம் அப்படிங்கிறவங்க இந்த அற்புதமான போர்ட்டலை நீங்கள் உபயோகப்படுத்திட்டு ரொம்ப சிம்பிளான மெத்தடில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக நம்பிக்கையோடு செய்கின்ற இந்த ஒரு விஷயமானது உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயம் அடுத்த கட்ட வெற்றிக்கு கண்டிப்பாக உங்களை இந்த யூனிவர்ஸ் கொண்டு போகும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான் இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். லயன் கேட் போர்ட்டல் ஓப்பன் ஆகுது அப்படின்னு எல்லா இடத்துலையுமே சொல்கிறாங்களே, அதற்கு சரியான அர்த்தம் அப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா, சந்திர பகவான் சிம்ம ராசியிலிருந்து சூரியனோடு இணையிறப்ப இந்த லயன் கேட் நுழைவு வாயிலானது திறக்கும் அப்படின்னு நம்பப்படுது. இந்த ஒரு நாள், இந்த ஒரு கேட் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, போர்ட்டல், இது என்ன பண்ணுன்னா பல அற்புதமான விஷயங்களை நம்ம வாழ்க்கையில் கொண்டு வருவதற்கு ஒரு அதிர்ஷ்டமான ஒரு கதவு, ஒரு நுழைவாயில்னு கருதப்படுது. இந்த நாள் எட்டாவது மாதத்தில் எட்டாவது நாளில் நமக்கு வந்து இந்த போர்ட்டல் திறப்புங்கிறது நமக்கு வந்து ஓப்பன் ஆகுதுங்க. இந்த ஒரு நாளானது ரொம்ப ரொம்ப ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நமக்கு மிகுந்த ரொம்ப அதிகமான ஒரு சக்திகள் இருக்கும். பிரபஞ்சத்துடைய சக்தி நமக்கு நிறைய இருக்கும் நம்பப்படுது. அது மட்டும் இல்லாமல் அன்றைய நாள் வந்து ஆடி மாதத்துடைய பௌர்ணமி, அன்னைக்கு வரலட்சுமி பூஜை, அன்னைக்கு நிறைய விஷயங்கள் ஆன்மீக ரீதியாகவும் இருக்குது. நமக்கு இது மாதிரி இந்த யூனிவர்ஸுடைய, இந்த பிரபஞ்சத்துடைய இந்த லயன் கேட் போர்ட்டலும் ஓப்பன் ஆகிருக்கு. இப்படிப்பட்ட ஒரு நாளானது நமக்கு வந்து நியூமராலஜியாக இருக்கட்டும், இந்த யூனிவர்ஸாக இருக்கட்டும், ஆன்மீகமாக இருக்கட்டும், இப்படி எல்லாருடைய கணிப்புப்படியும் நமக்கு வந்து இந்த நாள் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பவர்ஃபுல். அதே மாதிரி நமக்கு வந்து ஒவ்வொரு நம்பருக்கும் வந்து ஒவ்வொரு வந்து கிரகத்துடைய நமக்கு லிங்க் இருக்குது. அப்படி ஜோதிடத்தில் எட்டுங்கிற ஒரு எண்ணானது சனி பகவானுடைய தொடர்பு கொண்டது. ஏன்னா சனி பகவான் தான் நமக்கு வந்து ரொம்ப ஒரு வலிமையான ஒரு ஆளுமை நிறைந்த ஒரு எண்ணாகவே நம்ம கருதப்படுது.
அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த கிரகத்துடைய அந்த ஒரு நாள், அந்த ஒரு நேரம், நம்ம செய்ய போகின்ற மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுகின்ற ஒரு டைம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த யூனிவர்ஸோடு நம்ம கனெக்ட் பண்ணுறப்ப உங்கள் மனசுக்குள்ளே என்ன ஒரு ஆசைகள் இருக்கோ, என்ன ஒரு எண்ணங்கள் இருக்கோ, உங்களுக்கு என்ன நடக்கணுமோ அந்த விஷயத்த யூனிவர்ஸ் கிட்ட கரெக்டாக நம்ம கன்வே பண்ணிக்கிட்டாலே போதுங்க, கண்டிப்பாக நடக்கும். இதற்கு இந்த எந்த மெத்தடுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டில் இப்போ நம்ம வீட்டில் இருக்கோம் அப்படிங்கிற பட்சத்தில் பிரியாணி இலைகள் இருந்ததுன்னா இதற்கு நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். எட்டு பிரியாணி இலைகள், கிழிசல் இல்லாத ஒரு பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. இதற்காக தான் பதிவு கூட ரெண்டு நாளைக்கு முன்னாடியே கொடுக்குறோம். கண்டிப்பாக நீங்கள் கடையில் போயிட்டு கிழிசல் இல்லாத பிரியாணி இலையாக நீங்கள் வாங்கிக்கோங்க. எட்டு இலைகள். இந்த எட்டு இலையில் உங்களுக்கு இப்போ இந்த வருஷத்துலேருந்து இந்த அடுத்த வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு என்னெல்லாம் இப்போ ஆசைகள் உங்களுக்கு நடக்கணும், சொந்த வீடு வாங்கணும், ஒரு கார் வாங்கணும், நல்ல ஒரு போஸ்டிங்க்கு போகணும், நல்ல ஒரு ஃபாரின் வேலை கிடைக்கணும், இல்லை நம்ம பசங்களுக்கு ஒரு கல்யாணம் நடக்கணும், குழந்தை பிறக்கணும், அப்படி உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு விஷயங்கள், நல்ல ஹையர் எஜுகேஷன்ஸ் போகணும், இல்லாட்டி வேறு ஏதாவது உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் யாருக்காச்சும் ஒரு கல்யாணம், காதல் அப்படி கை கூடி வர்றது, அப்படி எந்த விஷயங்கள் எதுவாக இருந்தாலுமே அந்த எட்டு விஷயத்தை எது மேஜரான விஷயங்களோ அந்த எட்டு விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த பிரியாணி இலையில் நீங்கள் ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக, அதாவது இப்போ சொந்த வீடு கட்டணும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து அந்த சொந்த வீட்டில் நீங்கள் குடி போன மாதிரி நீங்கள் எழுதணும். என்னுடைய சொந்த வீட்டில் சந்தோஷமாக வாழ்கிறேன். இதை தமிழ்லையும் எழுதலாம், இங்கிலீஷ்லையும் எழுதலாம். இல்லாட்டி நிறைய பேருக்கு பணம் வந்து தேவைப்பட்டிருக்கும். அப்போ எனக்கு பத்து லட்சம் பணம் கிடைத்து விட்டது, இல்லாட்டி அஞ்சு லட்சம் பணம் கிடைத்து விட்டது, உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணுமோ அது கிடைச்ச மாதிரி. அது மாதிரி உங்களுக்கு நான் அந்த ஒரு எக்ஸாம் எழுதிருக்கீங்க, மார்க் நல்லபடியாக உங்களுக்கு நல்ல ஹையர் மார்க் நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்னா அப்போ சம் அந்த மார்க் மட்டும் போட்டு அதிக மதிப்பெண் கிடைச்சிருச்சு அப்படின்ட்டு சந்தோஷமான ஒரு மைண்ட் செட் இருக்குது பார்த்தீங்களா? எப்பயுமே இந்த யூனிவர்ஸ்க்கு வந்து நம்ம மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறப்ப ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சு அதை அப்படியே சந்தோஷமாக ஹாப்பியாக நீங்கள் ஃபீல் பண்ணுற மாதிரி எட்டு விஷயத்தையும் எழுதுறீங்க. இது எழுதக்கூடிய அந்த நேரம் நமக்கு எப்போன்னு கேட்டிங்கன்னா, காலையில் வரக்கூடிய எட்டு எட்டுக்கும் ராத்திரியில் வரக்கூடிய எட்டு எட்டு, அதாவது எட்டு மணி அந்த எட்டு நிமிஷம்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் நீங்கள் கரெக்டாக ஆரம்பிங்க. அப்போ தேதியும் எட்டு, நமக்கான அந்த மாதமும் எட்டு, நீங்கள் ஆரம்பிக்கிற அந்த தே அந்த கரெக்டான நேரம் எட்டு எட்டு, அப்படி எயிட் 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 எயிட். இந்த போர்ட்டல் வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு போர்ட்டல். இந்த இடத்துல நம்ம என்ன நீங்கள் மனசுக்குள்ளே நினச்சி வேண்டி கேட்டாலுமே கண்டிப்பாக அந்த யூனிவர்ஸ் பிரபஞ்சம் மூலம் வந்து நமக்கு வந்து கனெக்ட் ஆகி கண்டிப்பாக நிச்சயம் நடக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் எட்டு விஷயத்தையுமே நீங்கள் எழுதிட்டு, இது வந்து எந்த கலர் ஸ்கெட்சில் வேணாலும் எழுதலாம், பிளாக் மட்டும் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸ்கெட்சு மார்க்கர் எதில் வேணாலும் நீங்கள் எழுதிக்கோங்க.
எழுதி முடித்தோடனே நமக்கு வந்து அவசர அவசரமாக நீங்கள் எழுத தேவையில்லை. ஸ்டார்ட் பண்ணுற டைம் மட்டும் எயிட் எயிட் ஆரம்பித்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஒவ்வொன்றும் எழுதுகிறப்ப மனசுக்குள்ளே அப்படியே நீங்கள் லைவாக திங்க் பண்ணி அதை அப்படியே கற்பனையில் அது நடந்து முடிஞ்ச எவ்வளோ ஒரு சந்தோஷங்கள் உங்கள் மனசுக்கு இருக்குமோ அதெல்லாம் நீங்கள் நினச்சிட்டு அப்படி எட்டு இதையுமே பொறுமையாக நல்ல ஆத்மார்த்தமாக நல்ல ஒரு மேனிஃபெஸ்டேஷன் பண்ணி, ஏன்னா இந்த போர்ட்டல் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல் போர்ட்டல். திருப்பி திருப்பி சொல்கிறோம், நீங்கள் வந்து சாதாரண மற்ற நாட்களில் பண்ணுற மேனிஃபெஸ்டேஷன் மாதிரி இல்லாமல் ஃபுல் கான்சென்ட்ரேஷனோட எந்தவித நெகட்டிவ் தாட்ஸு, நம்பிக்கை மட்டும்தான் இதற்கு மூலதனமே. நெகட்டிவாக எதையுமே நினைக்காம, இப்போ ஒருத்தர் கடனுக்காக நம்ம பணம் தேவைப்படுதுன்னா கடன்கிற ஒரு வார்த்தையை உபயோகப்படுத்தக்கூடாது, வியாதியை உபயோகப்படுத்தக்கூடாது. அதெல்லாம் நமக்கு நடந்து முடித்து நமக்கு சரியான மாதிரி பணம் கிடச்சிருச்சு அப்படிங்கிற பாசிட்டிவான ஒரு வார்த்தைகளில் தான் நீங்கள் வந்து மேனிஃபெஸ்டேஷனே பண்ணும். அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. எதிர்மறையான வார்த்தைகள், சொற்கள் நீங்கள் உபயோகப்படுத்தக்கூடாது. அப்படி நீங்கள் நல்லா ஆத்மார்த்தமாக திங்க் பண்ணிவிட்டு இந்த எட்டு அந்த பிரியாணி இலையும் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, கையோட உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு கேண்டில் இல்லாட்டி விளக்கு இல்லாட்டி ஸ்டவ்வு நல்லா கொஞ்சம் நெருப்புக்கிட்ட இருக்கிறப்ப மட்டும் கொஞ்சம் சேஃப்டியாக நீங்கள் பார்த்துக்கணும். அதில் இந்த பிரியாணி இலையை மட்டும் நீங்கள் வந்து ஃபுல்லாக எரிச்சிட்டு, இல்லாட்டி ஒரு சின்ன தட்டு மாதிரி கூட நம்ம ஸ்டீல் தட்டு கூட எடுத்துக்கலாம். ஏன்னா கை சுற்றும் பாருங்கள். அப்போ இந்த எட்டு பிரியாணி இலையும் வச்சுட்டு ஒவ்வொரு பிரியாணி இலையாக நீங்கள் அப்படியே ஒவ்வொன்றா எரிச்சிட்டு அதனுடைய சாம்பல் புகை வரும் பார்த்தீங்களா, அதை அப்படியே எடுத்துகிட்டு போய் உங்கள் மொட்டை மாடியில் இருக்கலாம், பால்கனியில் இருக்கலாம், இல்லை உங்கள் செடி கார்டன் மாதிரி இருக்குன்னா அந்த இடத்துல வச்சுட்டு அந்த தட்டு இல்லாட்டி உங்கள் கையில் அந்த ஆஷ் அந்த சாம்பல் ஃபுல்லாக வச்சுட்டு அப்படியே ஊதி விட்டுருங்க. இந்த யூனிவர்ஸ்க்கு நீங்கள் மெசேஜ் சொல்லிட்டீங்க, அவ்வளோதான். இந்த யூனிவர்ஸ் பிரபஞ்சமானது உங்களுக்கு நீங்கள் எழுதின விஷயங்களை, நீங்கள் மனசில் நினச்ச அந்த காரியங்களை கண்டிப்பாக உங்களுக்கு நடத்தி தரும். இதுதான் இதனுடைய கான்செப்டே. பார்க்குறதுக்கு ரொம்ப சிம்பிள் மெத்தட் மாதிரி இருக்கும், பட் இந்த போர்ட்டல் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான போர்ட்டல். இப்போ நாங்கள் பேச்சுலராக இருக்கோம், இல்லாட்டி எங்கள் இடத்துல பிரியாணி இலையே கிடைக்கல அப்படிங்கிறவங்க சிம்பிளான ஒரு பிளெயின் ஒரு பேப்பர் ஒன்று எடுத்துகிட்டு அதில் உங்களுடைய எட்டு விஷஸ் நீங்கள் லைனாக எழுதிட்டு மேலே வந்து ட்ரிபிள் எயிட்டுன்னு போட்டுட்டு thank you universe அப்படின்னு நீங்கள் சொல்லணும். எப்பயுமே இந்த மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறப்ப இந்த பேலீஃப் மெத்தடும் சரி, நம்ம பேப்பரில் எழுதுகிற மெத்தடும் சரி, thank you யூனிவர்ஸ்ன்னு ஆத்மார்த்தமாக நீங்கள் மனசில் சொல்லி வேண்டிட்டு அந்த பேப்பரை வந்து எரிச்சிட்டு கையோட இந்த ஆஷை வந்து நீங்கள் வந்து இப்படி ஊதி விட்டுடலாம். ரொம்ப சிம்பிள் மெத்தடுங்க. பட் இந்த ஒரு நாள், இந்த போர்ட்டல் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நாள். மனசில் நினச்சதை, ஆசைகள் இது எல்லாத்தையுமே நடத்தி தரக்கூடிய அற்புதமான ஒரு நாள். இந்த நேரத்தை நீங்கள் தவறவே விடக்கூடாது. இந்த இப்போ காலையில் மிஸ் பண்ணிட்டா கூட ராத்திரி வரக்கூடிய எட்டு எட்டுக்கு இதே மெத்தடு நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு நடத்தி தரும். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ட்ரிபிள் எயிட் இல்லாட்டி thank you universe அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். நிச்சயம் பார்க்குற எல்லாத்துக்குமே இது வந்து ஒரு மோட்டிவேஷனாக, உந்துதலாக இருக்குங்க. இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.